திருநின்றவூர் அருகே நடைபெற்ற இஸ்கான் அமைப்பின் கவுர நிதாய் ரத யாத்திரையில் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் புனித நாமத்தை பாடி வடம் பிடித்து இழுத்து சென்றனர். அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கம் சார்பில் ஆண்டுதோறும் ஸ்ரீ ஸ்ரீ கவுர நிதாய் ரத யாத்திரை நடத்தி வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு வடசென்னை இஸ்கான் அமைப்பு சார்பில் திருநின்றவூரில் ஸ்ரீ கிருஷ்ணரின் மகிமைகளை எடுத்துரைக்கும் வகையில் ரத யாத்திரை வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருநின்றவூர் சிடிஎஸ் துவங்கி பிரதான சாலை மேம்பாலம் வழியாக கோமதிபுரம் இஸ்கான் கோவிலை சென்றடைந்தது. முன்னதாக திருநின்றவூர் நகரமன்ற தலைவர் கொடியசைத்து துவக்கி வைத்தார் ரத யாத்திரையை. சாலையில் சென்று கொண்டிருந்த பக்தர்கள், சிறுவர் சிறுமியர் என 500க்கும் மேற்பட்டோர் வடம் பிடித்து இழுத்து சென்றனர். அதோடு ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா புனித நாமத்தை பாடிக்கொண்டும் நடனமாடியும் மகிழ்ச்சியுடன் வழிபட்டனர். இந்த ரதத்தில் 11.5 அடி விரிவும் 12 அடி உயரமாக முழுவதும் திறக்கும்போது 25 அடியாக மேலே உள்ள கலசமும் கொடியாக ஹைட்ராலிக் விதானம் வெளிப்படும் வகையில் புதிய ரதம் அர்ப்பணிக்கப்பட்டது. ரதம் இலக்கை அடைந்த பின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் வந்து ரதத்தை வடம் பிடிச்சிருக்கலாம்.
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare
வேகமாக
Hare Hare, Hare Rama, Hare Rama, Hare Hare.
Krishna பலராமர் தேர்ல வந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து தேரை வடம் பிடிச்சிருக்கலாம். ஹரே கிருஷ்ணா.